Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம ராணுவம் வந்து பெகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சு பாகிஸ்தானை அப்படியே பொல பொலன்னு பொளந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம தலைவர் ரஜினிகாந்த் வந்து பாராட்டு தெரிவிச்சதோடு இல்லாமல் நாங்கள் உங்க பின்னாடி இருக்கிறோம்னு பதிவு போட்டிருந்தாரு. மேலும் போரை பற்றி பேசின பழைய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் அப்படியே பெரிய வைரல் ஆயிடுச்சு. தலைவர் வந்து போரை பற்றி பேசும்போது என்னுடைய அண்ணன் நாகேஸ்வர ராவ் வந்து மிலிட்ரியில் இருந்தார். அப்போ 1965ல் வந்து பங்களாதேஷுக்காக பாகிஸ்தான் சண்டை போடும்போது என்னுடைய பிரதர் அந்த சண்டையில் அடிபட்டு அப்புறம் இறந்து போயிடுறாரு.
நாகேஸ்வர மிலிட்டரியில் இருந்தவர். 65ல வந்துட்டு ஐ மீன் அந்த பங்களாதேஷ்காக பாகிஸ்தானை இந்தியா வார் பண்ணும்போது அதில் வந்து அடிபட்டு
அங்கே வார் பண்ணுறவங்களோட குடும்பத்தில் எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். இதுக்கு என்ன கொடுத்தாலும் ஈடாகாது. போரை நிறுத்தணும்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல.
அங்கே வார் பண்றவங்கள விட அங்கே செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க குடும்பத்துல வந்து அது எவ்வளோ ஒரு வேதனையா இருக்குங்கிறது எனக்கு தெரியும்.
ஆனால் அடுத்த தடவை வந்து போருன்னு வந்தால் ஒரே நாளில் அவங்கள வந்து உண்டில்லைன்னு ஆக்கிடணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே படையெடுக்கிறவங்க வந்து பயப்படணும்.
பட் அடுத்த தடவை அப்படி அந்த வார் வரும்போது ஒரே நாள்ல அவங்கள வெடித்து அடிக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை.
ரஷ்யா மாதிரி அமெரிக்கா மாதிரி நம்ம இந்தியாவை வந்து பெரிய வல்லரசா நாடாக இருக்கணும். அதுக்கு வந்து அரசியல்வாதிங்க மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியனும் வந்து நினைக்கணும்.
ரஷ்யா மாதிரி, ஜப்பான் மாதிரி, அமெரிக்கா மாதிரி ஒரு இந்தியா பெரிய வல்லரசு நாடாக அமையணும். அதுக்கு வந்து அரசியல்வாதிங்க மட்டும் இல்லை, எல்லாருமே ஒவ்வொருத்தர இந்திய குடிமக்களும் சேர்ந்து அதுக்காக உழைக்கணும்.
கார்கில் போரில் வந்து நிதி திரட்டுற ஃபங்க்ஷனில் தலைவர் வந்து சூப்பராக பேசியிருந்தார். தலைவர் சொன்ன வாக்குப்படியே வந்து இப்போ இந்திய ராணுவம் வந்து எதிரிகளை அப்படியே பந்தாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெய் ஹிந்த். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.